ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஜே செல்வம், மதுரையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் கொண்டு வந்திருக்கேன். அது என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா? நீங்கள் வந்து ஃபோன் கான்டாக்ட் லிஸ்ட்டை வந்து வெறும் ஃபோன் பண்ணுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? ஆனால் நீங்கள் ஃபோன் கான்டாக்ட் லிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் யாருக்கு ஒரு நேமை, இப்போ என்னோடய கான்டாக்ட் லிஸ்ட்டை ஓப்பன் பண்ணால் இப்போ இல்லை எல்லா பேர் இருக்குது, ஓகேங்களா? அந்த பேருக்கு என்னென்னா நான் வெறும் கால் மட்டும்தான் பண்ண முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது. அதை ஓப்பன் பண்ணால் நம்பர் வரும்,
நான் கால் பண்ணலாம், வேறு ஒன்றும் நான் பண்ண முடியாது. ஆனால்.
சொல்கிற அப்ளிகேஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே ஃபேஸ்புக் ஐடி, வாட்ஸ்அப் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வேறு எதையும் எங்கேயும் தேடி அலைய வேணாம். உங்களுக்கு வெறும் கான்டாக்ட் லிஸ்ட்லேயே டோட்டல் நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்களோ, அவங்க என்னென்ன சமூக வலைதளங்கள் இருக்காங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு வந்து அவங்க கான்டாக்ட் லிஸ்ட் பக்கத்துலேயே வந்துடும். அதை பற்றினா நீங்கள் தெரிஞ்ச போகிறோம். இது ரொம்ப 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 ரொம்பவே ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்ளிகேஷன். இது வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அழிக்க மனசே வராது. இவ்வளவு எளிமையாக, இவ்வளவு ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அப்ளிகேஷனை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்குது. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு DRUPE அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அந்த ஃபஸ்ட்டு வருது பார்த்தீங்களா, கான்டாக்ட் ஃபோன் டீலர், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டு அதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது வந்து எனக்கு கொஞ்சம் ப்ரொசீஜர்லாம் இருக்குது, அதுக்காண்டி தான் நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். நான் டெலீட் பண்ணி உங்களுக்காண்டி ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணுறது எப்படி, ஏன்னா சிலர் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் சொல்கிறீங்க, சில இதில் எப்படி அதை செட்டிங்ஸ் எப்படி பண்ணுன்னு தெரில அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காண்டி தான் நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததை டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுக்காண்டி முதல்ல இன்ஸ்டால் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் எப்பயுமே சொல்கிறது வந்து, ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு கீழே இருக்க மெசேஜ், மற்ற நண்பர்கள் போட்ட மெசேஜை நீங்கள் படித்து பாருங்கன்னு சொன்னேன். இந்த இதுலேருந்து படித்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், பெஸ்ட்டு அப்ளிகேஷன் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? லவ் இட்னு சொல்லியிருக்கிறாங்க, எல்லாருமே ரொம்ப நைஸ், ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த அப்ளிகேஷன் ஒன்றும் பொய் இல்லை நண்பர்களே, இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது, ரொம்ப எளிமையான அப்ளிகேஷன். வெறும் 15 MB தான். அதுலேயே நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு நண்பர் வந்து உங்களுக்கு நம்பர் சொல்கிறாரு, அந்த நம்பரை சேவ் பண்ணி மட்டும் தான் வைக்க முடியும் கான்டாக்ட் லிஸ்ட். ஆனால் இதில் எப்படின்னா, அவரு ஒரு நண்பர் வந்து உங்களுக்கு நம்பர் சொல்கிறாருன்னா அந்த நம்பரை என் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வாட்ஸ்அப் எடுத்துகிட்டு போய் வாட்ஸ்அப் உள்ள போய் ஷேர் பண்ணி அது பண்ணி ரொம்ப தலைநோவு. இதில் வந்து அப்படி கிடையாது. இதில் மிக மிக எளிமையாக ஒரு குழந்தைகிட்ட கொடுத்தா கூட ஈஸியாக டைப் பண்ணும், அவ்வளோ எளிமையான அப்ளிகேஷனுங்க இது. சரி வாங்க பார்க்கலாம். இது இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குது, ஓகேங்களா? இன்ஸ்டால் ஆயிடுச்சு, இருங்க நான் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். நெட்டு நல்லா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது.
இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. இந்த பார்த்தீங்களா, கான்டாக்ட் லிஸ்ட் பக்கத்தில் உங்களுக்கு இவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் வருங்க. வேறு நீங்கள் எங்கேயும் போய் தேவையில்ல. இது ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, வேறு எந்த அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. அவ்வளோ மிக மிக எளிமையாக இருக்குது. வாங்க ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தா இப்படி தாங்க வரும். கண்டினியூ கொடுங்க, கொஞ்சம் அப்படி தள்ளி விடுங்க. ஸ்வைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதில் வந்து ரெண்டு செலக்ட் நீங்கள் செட்டிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டு உங்கள் செட்டுக்கு இன்ஸ்டால் பண்ண கேட்குது. அப்ளிகேஷனில் ஓகே கொடுத்தா டிக் ஆகிடும். செகண்ட் ஒன்று எஸ் கொடுத்துட்டு அது வந்து உங்களை கூகுள் செட்டிங் கொண்டு போகும். அங்கே கொண்டு போய் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் அது ஆஃபில் இருக்கும். அதை ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணால் மட்டும் போதும். ஆன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு டிக்கும் ஓப்பன் ஆயிடுச்சு. கீழே அந்த ரெட் கலர் டிக்கு வைப்ரேட் ஆகும். அதை கிளிக் பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஓகே ஆகிடும். ஓகே நண்பர்களே, இப்போ இதை பிடிச்சி இப்படி தள்ளி விடுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். அது கரெக்டாக தள்ளி விடணும், நமக்கு வரமாட்டேங்குது. கோயிட். ஓகே, இந்த பாருங்க, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லாமே அங்கே வந்து கால் கட் பண்ணுறது, கால் பண்ணுறது, கால் ரெக்கார்ட் பண்ணுறது, வாய்ஸ் காலிங்கு, மெசேஜு, வாட்ஸ்அப்பு, இப்படி ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்துடும் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக்கில் மெசேஜ் அனுப்புகிறீங்க, அது call, notes, calendar, WhatsApp calling எல்லாமே வந்துடும். அப்போ எடுத்துக்காட்டு இது வேறு என் நண்பர் எஸ்ஜே, வேறு என் நண்பன் செல்வராஜ். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பாருங்க கான்டாக்ட்ஸில் அவரை நீங்கள் ஸ்டார் பண்ணி வச்சுக்கலாம், ஸ்டார் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிளாக் லிஸ்ட்டு, நீங்கள் செட்டிங்ஸில் போய் உள்ளே போய் பிளாக் லிஸ்ட்லாம் கொடுக்கவே தேவையில்ல. இது ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணால் போதும், பிளாக் லிஸ்ட்டு. இவர் எனக்கு கால் பண்ணாலும் வராது, நான் கால் பண்ணாலும் அவருக்கு போகாது. ஓகேங்களா நண்பரே? அதே மாதிரி ஷேர் கான்டாக்ட். இப்போ நான் இந்த இவர் என் நண்பர் வந்து இவரோட நம்பர் கேட்குறாருன்னா நான் ஈஸியாக ஷேர் பண்ண முடியும். வாட்ஸ்அப்பில் போயிட்டு இது எங்கள் ஏரியாவோட வாட்ஸ்அப்பு, அதில் கிளிக் கொடுத்தா போதும், இவரோட நம்பரு வித்தின் செகண்டில் அந்த குரூப்பில் போயிடும். ஓகேங்களா? மறுபடியும் அந்த அப்ளிகேஷன் நீங்கள் எப்படி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சைடில் 4 கோடு மாதிரி தெரியுதுங்களா, அதை அப்படி இழுத்து விட்டால் போதும், அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலீட் டக்குன்னு போயிடலாம். அட்ரஸ் புக்குங்க நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபோன் கான்டாக்டில் வர்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்ஸு, இது தாங்க சொன்னேன், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. நம்ம வந்து மாமூலி இருக்கிறதுல வந்து நோட் பண்ணணும்னா நீங்கள் இதுக்குன்னு தனியாக நோட்ஸ் ஃபைல் ஒன்று இருக்கும், அது வந்து செட்டில் இன்ஃபால்ட்டாக இருக்கும். அந்த நோட் ஃபைல் எடுத்து நீங்கள் வந்து ஹாய் அப்படின்னு டைப் அடிச்சு என்ன வேணால் நீங்கள் டைப் அடிச்சுக்கலாம். டைப் அடிச்சு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் போதும், அது உங்களுக்கு இப்போ வெறும் பேர் மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க, அவர் யார் என்ன டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியாது. இவர் நான் கோயம்புத்தூரில் பார்த்தேன், இவர் எங்கள் காலேஜ் ஃப்ரெண்டு, எங்கள் மாமாவோட மாமாவோட அப்பாவோட சித்தப்பாவோட பெரியப்பாவோட பையன் அப்படிலாம் சொல்லி நீங்கள் சேவ் பண்ண முடியாது, உங்களுக்கு புரியாது. இப்படி நீங்கள் நோட்ஸில் நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கிட்டு this is my, இவர் வந்து என் மாமாவோட பையன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி, உங்களுக்கு விளக்கமாக உங்களுக்கு புரிகிற மாதிரி கொடுத்தாலும் ஓகே. ஆனால் நான் ஏற்கனவே தமிழ் அப்ளிகேஷன் சொல்லியிருந்தேன், நீங்கள் தமிழ்லையும் டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கிலீஷில் டைப் பண்ண வராதவங்க தமிழ்லையும் டைப் பண்ணிக்கலாம், தமிழ்லையும் டைப் ஆகும். இதுக்கு உண்டான அப்ளிகேஷன் என்னோட பழைய வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலாரம். இப்போ இவருக்கு நம்மளுக்கு என்னைக்கா பர்த்டே இல்லை ஒரு வேலையை பற்றி நம்மளை சொல்லியிருக்கிறாரு, ஞாபகப்படுத்த சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா நீங்கள் அந்த டேட்டு டைம் கொடுத்து நீங்கள் அலாரம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அலாரம் அடிச்சிங்கன்னா அவருக்கு நீங்கள் ஞாபகப்படுத்தலாம். இப்போ நம்ம இருக்க வேலை பளு காரணமாக நம்ம எல்லாத்தையும் மைண்டில் சேவ் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதுக்காண்டி இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் யாருக்கு இந்த தேதியில் மெசேஜ் அனுப்பணும்னு நினச்சிங்கனாலோ இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் செஞ்சு முடிக்க முடியும் நண்பர்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எக்ஸ்ட்ரா நம்பர் எதாவது இருந்ததுன்னா அந்த நம்பரை டயல் பண்ணிக்கலாம். அவரோட ஜிமெயில் அக்கௌண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அவரோட வீட்டு அட்ரஸ்ஸு முதற்கொண்டு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அவரோட பர்த்டே உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அவர் பர்த்டே விஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பர்த்டே வந்து எடிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் பர்த்டே வந்துடும். ஓகேங்களா? அடுத்து அவங்க ஃபேஸ்புக்கை சேட் பண்ணலாம். இதுலேயே நீங்கள் போய் டேரெக்டாக சேட் பண்ணலாம், ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா நண்பர்களே? இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் காலு இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பலதரப்பட்ட அப்ளிகேஷன் வந்து ஒரு உங்களோட ஜஸ்ட் உங்கள் கான்டாக்டில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் லிஸ்ட்லையும் வச்சுக்கலாம். ஸ்வைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லிஸ்ட்டும் வந்துடும். உங்கள் ஃபோனில் இருக்க ஃபுல் லிஸ்ட்டும் இங்கே வந்துடுங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன். இதை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதான எல்லா அப்ளிகேஷன்ஸ் எல்லா ஆப்ஸும் இதில் இருக்குது. ஓகேங்களா? இதை யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான அப்ளிகேஷனோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரையும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்டிஏ செல்வம், நான் உங்கள் தமிழன். பாய்.